வணக்கங்க. நாம் இன்னைக்கு கடலை மாவு முந்திரி வச்சு ரொம்ப டேஸ்டியான, அப்படியே வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கப் கடலை மாவு எடுத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து ஒரு 10-15 இதை பொடிச்சிக்குங்க. முந்திரியை பல்ஸ் வச்சு ஒட்டிக்குங்க. இப்போ கடலை மாவு வறுத்துக்கலாம். வெறுமனை வறுக்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. முந்திரி சேர்த்து வறுத்துட்டு அடுத்து பால் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சின்ன குறிப்புங்க, கடலை மாவு வறுக்கும் போது நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. இப்போது நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நமக்கு கிட்டத்தட்ட 2 டம்ளர் அளவுக்கு கெட்டியான பால் தேவைப்படுங்க. இப்போது நுணுக்கின ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, பால் மட்டும் சேர்க்கணுங்க. பால்லே கடலை மாவு வேகணுங்க. இப்போது சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சுகர் வந்து இதுக்கு தேவைப்படுங்க. நீங்கள் இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் தலை தட்டி சுகர் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நாம் சேர்க்குற இந்த பாலில் தான் இந்த கடலை மாவு நல்லா வெந்து வருங்க. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படுங்க. இந்த கடலை மாவு வெந்து வர தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வருது தெரியுதுங்களா? நல்ல கலர் மாதிரி வருதுங்க. பாருங்கள், இந்த அளவு வரணுங்க. எந்த அளவு கெட்டியாக வந்திருக்கு தெரியுதுங்களா? பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. உங்களுக்கு கடலை மாவு அல்வா வேணும்னா இந்த ப்ராசஸில் கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துடலாம். இல்லையா பர்பி அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். பாருங்கள், சூப்பராக திரண்டு வந்திருக்கு. இதில் நட்ஸ் வேணும்னா கடைசியாக வறுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. கடலை மாவு முந்திரி அல்வா சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கிற அந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.